தென்னிந்திய தொழிலாளர் சங்க பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண நடிகர் ரஜினிகாந்த் வலியுறுத்துகிறார். இது தொடர்பாக பேசுவதற்காக நமது செய்தியாளர் உத்ரா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் உத்ரா, தற்போது இந்த ரஜினிகாந்த் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சங்க பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அவரை யார் யாரெல்லாம் சந்தித்து இந்த கோரிக்கை குறித்து வலியுறுத்தினார்கள்?
ஆஹ் இன்று இரண்டாவது நாளாக பெப்சி பெப்சியின் வேலை நிறுத்தம் வந்து இன்னைக்கு இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. இது கடந்த நேற்று நேற்று முதற்கொண்டே வந்துட்டு காலா பிடிப்புல, அதாவது காலா படப்பிடிப்பு வந்து ஆஹ் பாதிப்படை பாதிப்படைந்தது அப்படின்ற ஒரு செய்தியை கேட்டு இந்த இன்னைக்கு ஆஹ் பெப்சியோட தலைவர் ஆர் கே சுப்பிரமணி மற்றும் நிர்வாகிகள், மொத்த நிர்வாகிகளும் சென்று கார்டனில் உள்ள ரஜினியின் ரஜினியின் வீட்டில் ரஜினியை சந்தித்துள்ளனர். ஆஹ் சற்று ரஜினியை காணும் போதே சற்று உடல்நல குறைவோடு தான் அவர் காணப்பட்டார் என்று ஆர் கே செல்வமணி அவர்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இதை அடுத்து ரஜினி அவர்கள் ஆஹ் சாதாரணமாக, அதாவது வேலை நிறுத்தம் அப்படி ஆஹ் வேலை நிறுத்தம் என்பது மட்டுமே வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வாகாது என்றும், ஆஹ் இது இதை வந்து பெப்சி பெப்சியும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் இணைந்து பேசி பேச் சுமூக முடிவு எடுக்க வேண்டும் என்றும், பேச்சால் மட்டுமே சுமூக முடிவு காண முடியும் என்றும், ஆஹ் இதற்கு வந்து வேலை நிறுத்தம் என்பது மட்டுமே வந்து ஒரு தீர்வாகாது என்றும் தீர்வாகாது என்று என்றும் தலைவர், அதாவது ரஜினி அவர்கள் கூறியுள்ளதாக செல்வமணி அவர்கள் இன்று இன்று செய்தியாளர்களை சந்தித்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இதை அடுத்து ரஜினியிடம் இருந்து வெளியாகியுள்ள ஒரு அறிவிப்பில் அவர் அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். அதாவது வந்து ஆஹ் சுய கௌரவம் அப்படி என்பதை சுய கௌரவம் என்பது என்பதை பொருட்படுத்தாமல் ஆஹ் சாதாரணமாக உட்கார்ந்து பேசி இதற்கு ஒரு நல்ல தீர்வு காண முடியும் அப்படின்ட்டு அவர் இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்திருந்த அறிவிப்புல வந்து சொல்லியிருந்தாரு கிறிஸ்டபர்.
உத்ரா, இப்போ தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சங்க நிர்வாகிகள் வந்து நடிகர் ரஜினிகாந்த் சந்தித்தது போல தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து யாராவது சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஆஹ் இதை தொடர்ந்து ஆஹ் நேற்று நேற்று வந்து அறிவித்திருந்த இந்த வேலை நிறுத்தத்தை அடுத்து ஆஹ் தயாரிப்பாளர்கள் தரப்பிலிருந்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்று செல்வமணி அவர்கள் கூறியிருந்தார். அதை அடுத்து வந்து ஆஹ் இது குறித்து கமல் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடக்க இருப்பதாகவும், பேச்சுவார்த்தை குறித்து ஆஹ் தற்பொழுது கமல் கமல் அவர்களை சந்திக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக செல்வமணி அவர்கள் தெரிவித்திருந்தார். இதை அடுத்து வரும் திங்கட்கிழமை போன்று தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகி விஷால் அவர்களிடம் மறுபடியும் வேலை நிறுத்தம் குறித்து பேச இருப்பதாக செல்வமணி அவர்கள் தெரிவித்திருந்தார். கிறிஸ்டோபர்.
உத்ரா, தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சங்க பிரச்சனைக்கு பிரச்சனை நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என நடிகர் ரஜினிகாந்த் அறிவுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி.